தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவானறியளிக்கும் வாதவூரன் கோ திருவாசகம் என்னும் வாழ்க நாதன் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கனேகன் நடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் நடிவெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்குச் சேன்றன் ழல்கள்ல்கரங்குவிவார்ள்மகும் கோல்கள்ல்கிரங்குவிவாரோங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்கீசடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வடை சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய குறைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் எல்லை இலாதானே நின் பெருஞ்சி பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் உள்ளாகி கூடாய் புழுவாய் மரமாகி விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் சுரராகி முனிவராய் முனிவராய் தேவராய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திளை தேனும் பெருமா மெய்யேயுன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றே உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியதே இயமான நாம் விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் விருதி லாயனைலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாயருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மரையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள்ோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறு முன்பது வாயில் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தகன் பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்த சிறியேக்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேக்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் தேசனே தேனா அகுதே சிவபுரனே பாசமாம் பற்றருத்து ஆரியனே நேசகருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருடை பேரா ஆறாகமுதே அளவிலாப்பிம்மானே ஊராதாருள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராயுருக்கியன் யிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாயல்லையுமா சோதியனே தும்மிருளே தோன்றா பெருமயனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமிஞானத்தான் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரியனும் நுணருவே போக்கும் வரவும் உணர்வு மிலா புண்ணியனே காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவரே வந்தறிவான் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணான் அமுதே உடையானே வேற்று விடக்குடம்பின் விட குடம்பின் நொக்கிடப்ப ஆற்றேனும் ஐயா ென்று போற்றி புகழ்ந்திருந்து பொ மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புல குரம்பை கட்டழிக்கவல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லக்கு அறியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளா கீழ் பல்லோருமே தப்பணிந்து பல்லோருமே தப்பிந்து பல்லோருமே